Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நல்லா சுட சுட ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஈவினிங் டைமில் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நேற்று பேஞ்ச மழைக்கு பாருங்கள், இந்த வாழை மரம்லாம் எப்படி நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இனிப்பு பணியாரம் செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த பணியாரத்தை செஞ்சிடலாம். மெயின் இன்க்ரீடியன்ட்ஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தான். வாழைப்பழம், தேங்காய் துருவல், மைதா எடுத்து வச்சுருக்கேன். மைதா விருப்பப்படாதவங்க கோதுமையில் செய்யலாம், இன்னும் ஹெல்த்தியாகவே இருக்கும். எடுத்து வச்சிருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மைதா சேர்த்துருக்கேன். மைதா விருப்பப்படாதவங்க கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவில் செய்யும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெல்லம் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பனானா சேர்த்துக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரவை பார்த்திங்கன்னா அதே மூணு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். ரவை சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் வெளியே வந்து கிறிஸ்பாவும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். சோடா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவைப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. சுகர் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சுகர் நிறைய சேர்க்கல, ஏன்னா வாழைப்பழத்துலேயே ஸ்வீட் இருக்கும். அதனால கொஞ்சமாகவே சேர்த்துக்கிட்டா போதும். இதை நல்லா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நல்லா கைவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இனிப்பு பணியாரம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் திடீர்னு வர மழைக்கெல்லாம் சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் ஒரு ஹெல்த்தியான ரெசிப்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செய்யும்போது கோதுமை மாவு சேர்த்தி பண்ணுங்க. எங்களுக்கு கொஞ்சம் மைதாவில் பண்ணுறது பிடிக்கும், அதனால நான் மைதாவில் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. டக்குன்னு தண்ணி அதிகமாக சேர்த்திட வேணாம். மாவு பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். நான் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து சின்ன சின்னதாக கிள்ளி போடும்போது நல்லா பர்ஃபெக்டாக பணியாரம் வந்து வரும். பணியாரக்கல் இல்லாமையே நம்ம ஆயிலில் பொரிக்கும் போது நல்லா குண்டு குண்டாக நல்லா வரும். மேலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் ரவை ஊறுறதுக்கு. அப்படியே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா குண்டு குண்டுன்ட்டு வரும். மாவு பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு, நல்லா மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இப்போ ஆயிலை ஹீட் பண்ணியிருக்கேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க.
இதை சின்ன சின்ன அப்படியே சின்ன சின்னதாக மாவு எடுத்து கிள்ளி கிள்ளி பணியாரமாக சுட்டு எடுத்தோம்னா நல்ல டேஸ்டான இனிப்பு பணியாரம் வந்து சுட சுட நீங்கள் செஞ்சு கொடுக்க கொடுக்க காலியாகிக்கிட்டே இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி திடீர் மழைக்கு டக்குன்னு குயிக்காக ஒரு ஈஸியான ஸ்வீட் பணியாரம் தான். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி எண்ணெயில் டைரெக்டாக போடாதீங்க. கரண்டியில் எடுத்து சின்ன சின்ன பணியாரமாக போட்டுடுங்க. எனக்கு பழக்கன்றதுனால நான் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துருவேன். ஆயிலும் பாருங்கள், நான் ரொம்ப வந்து ஊற்றலைங்க, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த ஆயிலெலாம் வந்து ரீயூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து நல்லது கிடையாது. அதனால நம்ம தேவைக்கு தக்கன ஆயில் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னுமே கூட ஆயில் சேர்த்துக்கலாம். டக்குன்னு ஆயிலை வந்து நிறைய போட்டு வேஸ்ட் பண்ண வேணாம். அவ்வளோதாங்க, ஈஸியான வாழைப்பழ இனிப்பு பணியாரம் வந்து குயிக்காக ரெடி பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் வந்ததும் நான் எடுத்துக்கிட்டேன். இது ஏதாவது திடீர்னு ஸ்வீட் சாப்பிட்ணும், ரொம்ப ஸ்வீட் இல்லாமல் லைட்டான ஸ்வீட்டில் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்வீட் ரெசிபியை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மைதா சேர்த்து பண்ணியிருக்கேன். நீங்கள் கோதுமையில் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நான் செகண்ட் பேட்ச் போட்டிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். நல்லா பாருங்கள், நம்ம நல்லா ஊற வச்சோம்னா நல்லா இந்த மாதிரி குண்டு குண்டுன்ட்டு இந்த ஸ்வீட் பணியாரம் வந்து எலும்பி வருங்க. அவ்வளோதாங்க, நான் ஆல்மோஸ்ட் எல்லா பணியாரத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். அடுப்பு தீயை வந்து கூட குறைச்சி வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. வெளியே நல்லா மொறு மொறுன்ட்டு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஈஸியான ஸ்வீட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நான் டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். உள்ளே பாருங்கள் எவ்வளோ மெத்து மெத்துன்னு அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி டீ கடையிலெல்லாம் கிடைக்கும் பாருங்கள், அதே மாதிரி இருக்குது. இது வரைக்கும் Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சுட சுட இனிப்பு பணியாரம் ஈஸியாக நான் செய்து காட்டிட்டேன். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.